ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் தான் உங்க நண்பன் சாகச கரடி டோட்டோ பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கேன். ஏன் தெரியுமா? நான் இப்போ நிக்கிறது சாதாரண காடு இல்ல, இது ஒரு மேஜிக் எழுத்து காடு, மேஜிக் ஆல்பபெட் ஃபாரஸ்ட். அடேங்கப்பா, இங்க பாருங்க, மரத்துல மாம்பழம் இல்ல, அதுக்கு பதிலா கலர் கலரா A B Cன்னு இங்கிலீஷ் எழுத்துக்கள் தொங்குது. <laughs> என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த காட்டுக்குள்ள வர போறீங்க. ஆனா ஒரு கண்டிஷன், ஒவ்வொரு தடவையும் ஒரு மேஜிக் எழுத்து ஆட்டம் போடும்போது நீங்க எல்லாரும் சத்தமா மேஜிக் மேஜிக்னு கத்தணும். அப்போதான் உள்ள இருந்து ஒரு விலங்கு குதிச்சு வரும். என்ன ரொம்ப நேரமாச்சு, என் கால் வலிக்குது. வண்டி கிளம்ப போகுது, எல்லாரும் ஏறிக்கோங்க. சுக் புக் சுக் புக், ரயில் கிளம்பிடுச்சு, போலாமா? இதோ வந்துடுச்சு முதல் எழுத்து ஏ. ஐயோ, அந்த ஏ ஆடுதே. பூகம்பமா? இல்ல இல்ல, உள்ள இருந்து எட்டி பார்க்கறது யாரு? ஆஹா, ஆலிகேட்டர், முதல அண்ணா. உங்க பல்ல சும்மா பளபளன்னு இருக்கே. காலையில எந்த பேஸ்ட் போட்டு பல் தேய்ச்சிங்க? நடுக்கம், கிட்ட வராதீங்க, நாங்க நல்ல பசங்க. A for alligator. அடுத்தது பி. இது உள்ளே இருந்து உருண்டு புரண்டு வர்றது யாரு? அட காஸ்ப், ஒரு குட்டி கரடி. டேய் தம்பி, நானும் கரடி நீயும் கரடி, வா ஒரு ஹைஃபை கொடுப்போம். கை வலிக்குதுப்பா. Hello friend, B for bear. இப்போ சி. ஷ், சத்தம் போடாதீங்க. சர்ருன்னு மின்னல் வேகத்துல ஒண்ணு ஓடி வருது. யாரது? நான் கூட ரேஸ்காரனை நினைச்சேன். அது சீட்டா, சிறுத்தை. கண்ணுக்கே தெரியாத வேகம்பா சாமி. மெதுவா போங்க பாஸ். C for cheetah. அடுத்தது டி. துள்ளி குதிச்சு வருது ஒரு மான்குட்டி, டியர். அதோட கண்ணை பாத்தீங்களா, எவ்வளவு அழகா உருண்டையா இருக்கு. ஹலோ டியர் டியர், என் கூட விளையாட வரியா? D for dear. இப்போ இ. ஐயோ, பூமி அதிருதே. தும் தும் தும். எல்லாரும் ஓரமா போங்க, உள்ள பெரிய எலஃபண்ட், யானை அண்ணா. தும்பிக்கையால தண்ணி அடிக்காதீங்க, நான் குளிக்கவே மாட்டேன், நனைஞ்சிருவேன். ஐயோ, நனைச்சிட்டாரே. <laughs> E for elephant. அடுத்து எஃப். மெதுவா எட்டி பார்க்கறது யாரு? ஃபாக்ஸ், குள்ளநரி. உனக்கு தந்திரம் அதிகம்னு தெரியும், என் டிஃபன் பாக்ஸ் திருட பிளான் போடுறியா? அதெல்லாம் நடக்காது, ஓடிரு. F for Fox. இப்போ ஜி. அடேங்கப்பா, அண்ணாந்து பார்த்தா என் கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்கும் போலயே. எவ்வளோ உயரம், கழுத்தை வளைச்சு ஹலோ சொல்லுது பாருங்க. ஜிராஃப், ஒட்டகச்சிவிங்கி. உன் கழுத்துல சறுக்கு மரம் விளையாடலாமா? G for giraffe. அடுத்து ஹெச். தண்ணிக்குள்ள இருந்து பெருசா வாய் திறக்குது. ஹிப்போ, நீர் யானை. நீங்க கொட்டாவி விடுறீங்களா இல்ல சிரிக்கிறீங்களானே தெரியலையே. உனக்கு பல்லு தேய்க்கவே 1 மணி நேரம் ஆகுமே. H for hippo.
இது ஐ. பச்சையா சின்னதா உருந்து போகுதே, இகுவானா, பச்சோந்தி. நீ இடத்துக்கு ஏத்த மாதிரி கலர் மாத்தணும்னு எனக்கு தெரியும். என் கண்ணை ஏமாத்த முடியாது. பச்சை இலைக்குள்ள பச்சை கலர்ல ஒளிஞ்சிருக்கான் பாரு. I for iguana. அடுத்து ஜே. கர், பார்க்க புலி மாதிரி இருக்கு, ஆனா புலி இல்ல. இது ஜாகுவார். சிறுத்தை மாதிரியே இருக்கும், ஆனா உடம்புல டிசைன் வேற. புள்ளிகள் பெருசா இருக்கும். கோவங்காரர் போல. நாம போயிடலாம். J for Jaguar. இப்போ கே. தொப்புக்கு தொப்புக்குன்னு குதிக்குது. வயித்துக பைய பாத்தீங்களா? அதுல ஒரு குட்டி பாப்பா இருக்கு. கேங்க்ரூ, கங்காரு. என்ன, என்னையும் உன் பையில ஏத்திக்கோயேன், நடக்க முடியல, ப்ளீஸ். K for kangaroo. ஐயோ, எல் திறக்குது, எல்லாரும் ஓடிருங்க, காட்டு ராஜா வர்றாரு. லயன், சிங்கம். அந்த பிடரி முடிய சிலுப்பிக்கிட்டு எவ்வளோ கம்பீரம். கர்ஜனை சத்தம் காதை கிழிக்குதே. வணக்கம் மகாராஜா, நாங்க போய்க்கிட்டே இருக்கோம். L for lion. அடுத்து எம். கீச் கீச், மரத்துல தாவுறது யாரு? மங்கி, குரங்கு. ஏய், என் தொப்பி எடுக்காத, உனக்கு சேட்டை அதிகம். இந்தா ஒரு பனானா தரேன், அதை சாப்பிடு. M for monkey. இப்போ என். எவ்வளோ இனிமையான பாட்டு கேக்குதா? இது நைட்டிங்கேல், பாடும் பறவை. நீங்க தான் இந்த காட்டோட சூப்பர் சிங்கர். எனக்கும் பாட்டு கத்துக் கொடுங்களேன். N for nightingale. அடுத்து ஓ. உருண்டை கண்ணு, ராத்திரி முழுக்க முழிச்சிருப்பான். யாரு? அவுல், ஆந்தை. பகல்ல ஏன் தூங்குறீங்க? நைட்டு நெட்ஃப்ளிக்ஸ் பாத்தீங்களா? சரி சரி, தூங்குங்க. ஓ ஃபார் அவுல். இது பி. கருப்பு வெள்ளை உருண்டை, பந்து மாதிரி உருண்டுட்டுட்டே வருது. பாண்டா, சோம்பேறி பையன். எப்ப பாரு மூங்கில் சாப்பிட்டுட்டே இருப்பான். Hi cute panda. P for panda. அடுத்து கியூ. சின்னதா ஒரு பறவை தரையில ஓடுது. குவேல், காடை பறவை. கோழி குஞ்சு மாதிரி இருக்குல்ல, ஆனா இது பறக்கும். Q for quail. இப்போ ஆர். மூக்கு மேல பெரிய கொம்பு, கவசம் போட்ட மாதிரி வருது பாருங்க. யாருப்பா அது? ரைனோ, காண்டாமிருகம். கோபமா வராத, நாங்க வழி விட்டுறோம். R for rhino. அடுத்து எஸ். சத்தம் கேக்குதா? புஸ் புஸ்னு சத்தம் வருதே. நெளிஞ்சி வருது ஸ்னேக், பாம்பு. கிட்ட போகாதீங்க, கடிச்சிடும். படம் எடுக்குது பாருங்க, ஓடிருங்க. S for snake. இப்போ டி. வாவ், நம்ம தேசிய விலங்கு டைகர், புலி. அந்த கம்பீரம் யாருக்கு வரும்? மஞ்சள் சட்டையில கருப்பு கோடு போட்ட மாதிரி எவ்வளோ அழகா இருக்காரு. T for tiger. அடுத்து யூ. இது ஒரு வகை காட்டாடு. இதுக்கு பேரு யூரியல். தாடியெல்லாம் வச்சிருக்கு, பெரிய கொம்பு இருக்கு. மே, தாத்தா ஆடு போல இருக்கு. You for Uriel.
இப்போ V, வானத்துல வட்டமிடுது. வல்ச்சர், கழுகு. பார்வை ரொம்ப கூர்மை, எதையோ தேடுதே. நான் இங்க தான் இருக்கேன், என்ன தூக்கிட்டு போயிடாத. V for vulture. அடுத்து W. ஊ ஊ ஊளையிடும் ஓநாய், வுல்ஃப். பார்க்க நாய்க்குட்டி மாதிரி இருக்குன்னு தூக்காதீங்க, கடிச்சு வச்சிடும். உஷார். W for wolf. இது யாக்ஸ், தண்ணிக்குள்ள ஒரு மீன். ஆனா என்ன அதிசயம், உடம்பு கண்ணாடி மாதிரி இருக்கு. உள்ள இருக்கிற எலும்பு முள்ளு எல்லாம் வெளியே தெரியுது. இது எக்ஸ்ரே ஃபிஷ், மேஜிக் மீன். X for X-ray fish. அடுத்து Y. இவ்ளோ முடி வச்சிருக்கியே, உனக்கு வெயில் அடிக்காதா? இது யாக், காட்டு எருமை. குளிர் பிரதேசத்துல இருக்கும். அதனால தான் ஸ்வெட்டர் போட்ட மாதிரி உடம்பு ஃபுல்லா முடி. ஹாய் சொல்லுங்க. Y for yak. கடைசியா Z. கருப்பு சட்டையில வெள்ளை கோடா, இல்ல வெள்ளை சட்டையில கருப்பு கோடா? குழப்பமா இருக்கு. இது ஜீப்ரா, வரிக்குதிரை. அழகா ஓடுது பாருங்க. காட்டுக்குள்ள zebra crossing. Z for zebra. அப்பாடா, Aல ஆரம்பிச்சு Z வரைக்கும் எவ்வளோ விலங்குகளை பார்த்தோம். என் கால்லாம் வலிக்குது, பசிக்குது. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அதோ என் ரயில் வண்டி வந்துடுச்சு. கூ கூ, சுக் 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 சுக், ரயில் கிளம்பிடுச்சு. பாருங்க, எல்லா விலங்குகளும் எனக்கு டாட்டா சொல்ல வந்துட்டாங்க. எல்லாரும் வரிசையா நிக்கிறாங்க. பை பை யானை அண்ணா, பை பை சிங்கம், பை பை குரங்கு குட்டி. குட்டீஸ், இந்த சாகச பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் குட்டி கதைகள் சேனல்.